ஓம் நம சிவாய.
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். நான் நாமணி பேசுகிறேன் மாஸ்டர். மாஸ்டர், இன்றைக்கி சூரியன் நோக்கி தியானம் பண்ணேன். இன்றைக்கி அதிகாலையிலே தியானம் நோக்கி சூரிய உதயம் பார்க்குறது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு மாஸ்டர். எப்போதும் சூரிய தியானம் பண்ணிவிட்டு கண்களை மூடி கைகளை பார்க்கச்சில வந்து ஒரு ப்ளூ கலர் மாதிரி தான் அந்த ஆராஸ் தெரியும். அதை நீங்கள் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. இந்த தடவை அதுக்கு நடுவில் வந்து அந்த ப்ளூ கலர்லாம் பார்க்குற நடுவில் ஒரு சின்ன ஒளி மாதிரி நல்ல உருவமாய் தெரிஞ்சிச்சு மாஸ்டர். அது இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன். சம்டைம்ஸ் தெரியும் லைட்டாக. இன்றைக்கி ரொம்ப நல்லா தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு மாஸ்டர். ஒரு ஒயிட் அண்டு எல்லோ மிக்ஸ் பண்ண மாதிரி நடுவில் இருக்குங்க மாஸ்டர். அதை சுற்றி ஷேடு பார்த்திங்கன்னா மாஸ்டர், ஒரு ரெட்டும் ஆரஞ்சு இந்த மாதிரி ஒரு மிங்கிளான கலர் மாதிரி ஒரு ஷேடு இருந்த மாதிரி இருந்துச்சு மாஸ்டர். அந்த ப்ளூ கலர் ஃபுல்லாக பார்ப்பேன். இப்போ அதில் வந்து நடுவில் மட்டும் இது நல்லா தெரிஞ்சிட்டு இருந்துச்சு மாஸ்டர். இதை பற்றி மட்டும் எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க மாஸ்டர். அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க மாஸ்டர்.
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதே பண்ணிகிட்டு இருப்பீங்க? அடுத்தடுத்து வாங்க. இதெல்லாம் சும்மா ஒரு பரிசோதனை மாதிரி தான். ஆறா பார்க்குறதுக்கு, ஹியூமனோட ஆறா பார்க்குறதுக்கு ஒரு பரிசோதனை. ஒரு ஏழு நாள் பண்ணாலே போதும், ஹியூமனோட ஆறா தெரிய ஆரம்பிச்சிடும். அடுத்த லெவல் கற்றுக்க ஆரம்பிச்சிருங்க. ஹியூமனோட ஆறா பார்க்க ஆரம்பிங்க. ஈத்தரிக் பாடி தனியாக, ஆஸ்ட்ரல் பாடி தனியாக பிரித்து பார்க்க முடியுதான்னு பாருங்கள். அப்புறம் இன்டீரியலாக பாடியில் ஆர்கான்ஸ்லாம் ஸ்கேன் பண்ண முடியுதா நமக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். கண்ணை மூடி கண்ணை திறந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்ணை மூடி பண்ண முடியுதான்னு பாருங்கள். அப்புறம் ஸ்பேஸில் இருக்கிறத ரிசீவ் பண்ணுங்க எனர்ஜி, அதை அடுத்தவங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த பயிற்சிகளுக்கு போங்க. பயிற்சிகள் நேரில் வந்து கற்றுக்க முடியாட்டியும் ஆன்லைன்லேயே கிளாஸஸ் கொடுத்துட்ருக்காங்க இல்லையா, அதில் கலந்துக்குங்க, கலந்து கற்றுக்குங்க. வேகமாக பரிணாமம் வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருங்க. ஒரே இதில் ரொம்ப நாள் தண்ணி கூட ஒரே இடத்துல நின்றுச்சுன்னு வச்சுங்களேன், அது சாக்கடை ஆகிடும். ஓடிக்கிட்டே இருந்தால் தான் நல்ல தண்ணி. ஓடுற தண்ணிக்கு தீட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஓடுற தண்ணியில் எவ்வளோ பாய்சன் கலந்தாலும் எவ்வளோ அழுக்கு கலந்தாலும் அது தீட்டாகாது. நிற்கிற தண்ணியில் எதுவுமே கலக்காட்டியும் அது தீட்டாகிடும். ஸோ வேகமான வளர்ச்சி இருக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா கலிகாலத்தில் ஆன்மீகத்தில் போய் ஜெயிக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஒரு இடத்துல நின்றக்கூடாது. பார்த்து உஷாராக பண்ணுங்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.